நாட்டோட பாதுகாப்புல எந்த சமரசமும் செய்து கொள்ளக்கூடாது, அதுல மாற்று கருத்து இல்லை. அதே நேரத்துல விவசாயம் இந்தியாவினுடைய முதுகெலும்பு அப்படின்னு வர்ணிக்கப்படுகிறது. அப்படி பார்க்கும்போது பாதுகாப்பு துறைக்கு ஒரு நாலு புள்ளி ஒன்பது லட்சம் கோடி, வேளாண் துறைக்கு ஒன்று புள்ளி ஏழு லட்சம் கோடி ஒன்பது கோடி அப்படிங்கிறது ஒரு விமர்சனத்தை ஏற்படுத்தியிருக்கு.
பாதுகாப்பு துறைக்கு நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி வந்து ஒன்லி ரெவென்யூ அக்கௌண்ட்ல தான் கொடுத்துருக்காங்க. கேபிட்டல் அக்கௌண்ட் அவங்க தனியா சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் எடுத்து பாருங்க பட்ஜெட்ல. ஏன்னா இந்த அதாவது பட்ஜெட்ல வந்து ஒரு பக்கம் வந்து ஃபுல் இது நீங்க பார்க்க மாட்டேங்கிறீங்க. ரெவென்யூ அக்கௌண்ட் எவ்வளவு, கேபிட்டல் அக்கௌண்ட் எவ்வளவு ரெண்டுமே பிரிச்சு கொடுக்குறாங்க. இப்ப ரயில்வேஸே எடுத்தீங்கன்னா ரயில்வேஸ்ல கேபிட்டல் அக்கௌண்ட் லைன்ஸ் அப்படின்னு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரோட் டிரான்ஸ்போர்ட்னா கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் கோடி ரூபாய் கேபிட்டல் அக்கௌண்ட்ல கொடுக்குறாங்க. That it means that is for development. ரயில்வேல ரெண்டரை லட்சம் கோடி, ரோடு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல ரெண்டரை லட்சம் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரம் கோடி கிட்டத்தட்ட வந்து கேபிட்டல் அக்கௌண்ட்ல கொடுத்துருக்காங்க. நீங்க வந்து பாதுகாப்புல ஆறு லட்சம் கோடி இருந்து ஏதோ நாலு லட்சம் கோடி குறைச்சிட்டாங்க. அது ஒன்லி நாலு லட்சம் கோடி வந்து ஒன்லி ரெவென்யூ அக்கௌண்ட், சேலரி, மற்ற டே டு டே எக்ஸ்பென்சஸ், அச பாதுகாப்புக்காக பை பண்ற ஐட்டம்ஸ், எக்யூப்மெண்ட்ஸ், ரிசர்ச் இதெல்லாம் அதுல வராது. அது தனியா கோட் பண்ணிருக்காங்க. அது அந்த நம்பர் எக்ஸாக்டா எடுத்து பார்க்கணும்னா நான் உடனே இமீடியட்டா அடுத்த budget எடுத்து பார்க்கணும். ஸோ அதனால பாதுகாப்பு துறைக்கு அது வந்து மாதிரி எந்த மாதிரி எதுவும் குறைக்கல. அதே மாதிரி அக்ரிகல்ச்சருக்கு வந்து லாஸ்ட் இயர் என்ன பண்ணாங்க அதை எடுத்து பாருங்க. அதுலயும் கேபிட்டல் கேபிட்டல் அக்கௌண்ட் தனியா பிரிச்சு காட்டியிருக்காங்க. எல்லா துறைக்குமே கேபிட்டல். இப்ப எஜுகேஷன் எடுத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் கோடி அலோகேட் பண்ணிருக்காங்க அப்படின்னா அதுல வந்து ரெவென்யூஸ்க்கு எவ்வளவு கொடுத்திருக்காங்க, கேபிட்டலுக்கு, ஹெல்த்துக்கு அதே மாதிரி ரெவென்யூக்கு எவ்வளவு கொடுத்திருக்காங்க, கேபிட்டலுக்கு எவ்வளவு கொடுத்திருக்காங்க அப்படின்னு பிரிச்சு பிரிச்சு கொடுத்திருக்காங்க. ரெண்டையும் சேர்த்து பார்த்தாதான் அந்த துறைக்கு எவ்வளவுங்கிறத நீங்க கரெக்டா சொல்ல முடியும்.
இல்லை, இப்போ வேளாண் துறையை பொறுத்த வரைக்கும் பிரதமர் மோடி ஒரு பெரிய வாக்குறுதியை கொடுத்திருந்தார். விவசாயிகளுக்கான வருமானம் மொத்தமாக அப்படியே இரட்டிப்பாக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய இந்த ஒன்று புள்ளி ஏழு லட்சம் ஒன்பது கோடி அப்படிங்கிறது கடந்த காலங்களில் ஒதுக்கப்பட்ட நிதியை விட பெரிய அளவில் அதிகம் கிடையாது. அதே போல விவசாயிகளுடைய அந்த வருமானத்தை இரட்டிப்பாக்குவதற்கான அந்த தெளிவான திட்டங்கள் எதுவும் இல்லை. இன்னமும் கூட அவர்களுடைய வருமானம் இரட்டிப்பாக ஆக்கப்படவில்லை அப்படிங்கிறது தான் எதிர்க்கட்சிகளுடைய விமர்சனமாக இருக்கு.
அதாவது எதிர்கட்சிகள் வந்து எதிர்கட்சிகள் விமர்சனம் வைக்கிறாங்கிறதுக்காக நான் அந்த விமர்சனத்தை முடியாது. மோடி வந்து ரெட்டி பாக்குறதுக்கு வழி பண்ணாரு. நீங்க நேற்றுக்கு அந்த எக்கனாமிக் சர்வே எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் எவ்வளவு ரீஜனல் ரூரல் பேங்க்ஸை டெவலப் பண்ணி கிரெடிட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. எவ்வளவு கிட்டத்தட்ட மூணு கோடி ரூபா மூணு கோடி லோன் அக்கௌண்ட்ஸ் எக்ஸஸா கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய என்பிஏஸ் கூட குறைச்சிருக்காங்க. அதாவது இப்ப வந்து அவங்களுடைய என்பிஏ கூட சிக்ஸ் பாயிண்ட் ஒன் பர்சன்ட் கிட்டத்தட்ட லெவன் பர்சன்ட்ல இருந்தது சிக்ஸ் பாயிண்ட் ஒன் பர்சன்ட்ல இருக்கு. அந்த அளவுக்கு வந்து ரூரலோட கிரெடிட் வர்த்தினஸ் இது பண்ணியிருக்காங்க, கிராப் இன்சூரன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதனால வந்து இப்ப பிரைசிங் பிக்சிங் the product அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. நீங்க அருமையான ஒரு கேள்வி கேட்டீங்க. இதுக்கு நான் ஒரே ஒரு சின்ன உதாரணம் சொல்லிடுறேன். ஏன்னா இது வந்து நான் இன்னைக்கு பட்ஜெட்ல இருந்து இந்த டீட்டெயில் எடுக்க முடியாது. நேற்றுக்கு வந்து எக்கனாமிக் சர்வேல தான் அந்த டீட்டெயில் எடுக்கணும். காமன் மேனுக்கு வந்து எதிர்பார்க்கிற ரெண்டு பொருள், விவசாய பொருள் அரிசி கோதுமையை தவிர வெங்காயம் தக்காளி. நீங்க பிராக்டிக்கலா எடுத்து பாத்தீங்கன்னா இந்த கடந்த மூன்று ஆண்டுகள்ல வெங்காயத்தோட விலைக்கு காரண ஏற்றத்திற்கு காரணம் தெற்கு மாநிலங்கள்ல உற்பத்தி கம்மியா இருக்கு. அப்ப தெற்கு மாநிலங்கள்ல எதிர்கட்சி ஆளுங்கிறதுனால இங்க இருக்கிறவங்க வெங்காய உற்பத்தியை குறைக்கணும்னு சொல்றாங்களா? பண்ணினாங்களா? கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடி தெற்கு மாநிலங்கள்ல உற்பத்தியான வெங்காயத்தோட கடந்த மூன்று ஆண்டுகள்ல வெங்காய உற்பத்தி தெற்கு மாநிலங்கள்ல குறைந்திருக்கு, தக்காளியும் குறைந்திருக்கு. அப்படிங்கிற பட்சத்துல நம்ம வந்து என்ன நடக்குது? எதிர்கட்சினா நான் எல்லாத்தையும் இந்த மாதிரி எல்லாம் அனௌன்ஸ் பண்ணோம். அதே மாதிரி தக்காளி உற்பத்தியும் இங்க கம்மியா இருக்கு தெற்கு மாநிலங்கள்ல. அதை அழகா நேற்றுக்கு எக்கனாமிக் சர்வேல நீங்க எடுத்து பாருங்க, ஃபுட் ப்ராடக்ட்ஸ்ல ஆனியன் அண்ட் இது பண்ணி அதனால வந்து ஆனியன் வந்து சேர்த்து வைக்கிறதுக்கு கண்டிஜென்சி செக்டாருக்கு எவ்வளவு எடுத்து வச்சிருக்காங்க. அதுவும் அக்டோபர் நவம்பர்ல பிரைஸ் பிக்சேஷன் கொடுத்தாங்க, தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு மேல ஆனியன் போகக்கூடாது, தக்காளி அறுபது ரூபாய்க்கு மேல போகக்கூடாது அப்படிங்கிறதுக்கு. ஸோ இந்த மாதிரிலாம் protection to the thing. But ஒரே ஒரு பாயிண்ட் அப்படின்னா எதிர்கட்சிகள் தான் கவர்மெண்ட் கொண்டு வந்த விவசாயிகள் ரிஃபார்ம்ஸ் ஆக்டை நடைபெறுத்த உரிமையில. இன்னைக்கும் கிராமத்துல போனீங்கன்னா, கிராமத்துல விவசாயிட்ட நேர போனீங்கன்னா ஒரு இளநீர் வந்து இருபது ரூபாய்க்கு தான் கிடைக்குது. ஆனா சென்னையில இருக்கிற வியாபாரிட்ட அறுபது ரூபாய்க்கு கிடைக்குது. அப்ப ஏன் டைரக்டா வியாபாரிகள்கிட்ட கொள்முதல் பண்ணி அவங்களுடைய கோஆபரேட்டிவ் மூலமா சிட்டிக்கு கொண்டு வரதுக்குரிய நியூ ரிஃபார்ம்ஸ் ஆஃப் அக்ரிகல்ச்சரல் ஆக்ட எதிர்கட்சிகள் எதிர்த்தாங்க? அதுதான் நான் கேள்வி கேட்கிறேன்.
நிச்சயமா சார். அதே போல டூ மச் ஆஃப் ப்ரைவேட்டைசேஷன் அப்படிங்கிறத நோக்கி மோடி கவர்மெண்ட் போயிட்டு இருக்கு. ஆனால் அதுக்கான அந்த எல்லை கோடு அப்படிங்கிறது வரையறுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத தொடர்ச்சியாக எதிர்க்கட்சிகள் முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. உதாரணமாக பார்த்தீங்கன்னா ரயில்வே துறையில் ப்ரைவேட் இதை அறிவிச்சாங்க. அதே போல் பாதுகாப்பு துறைக்குள்ள தனியார் உற்பத்தியை அலோ பண்ணாங்க. இப்போ இன்சூரன்ஸ்குள்ள நூறு சதவீத வெளிநாட்டு இன்வெஸ்டர்ஸை வரவேற்கிறாங்க. அதை தாண்டி இப்போ உச்சபட்சமாக பார்த்தீங்கன்னா நியூக்ளியர் ரியாக்டர் இந்தியாவில் சிறு சிறு அணி அணு உலைகள் தனியார் நிறுவனங்களுடைய ஒத்துழைப்போட உருவாக்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இந்த டூ மச் ஆஃப் ப்ரைவேட்டைசேஷன் அப்படிங்கிறது ஒரு பெரிய அலாமிங் பெல்லு அப்படிங்கிறாங்க.
அதாவது பிரைவேடைசேஷன் கூடாது அப்படிங்கிறதுக்கு ஆரம்பிச்சது காங்கிரஸ் கட்சி. நேஷனலைசேஷன் ஆஃப் பேங்க்ஸ் வந்து நைன்டீன் சிக்ஸ்டி நைன்ல முதல்ல ஒரு பதினாலு பேங்கை நேஷனலைஸ் பண்ணாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இன்னொரு ஆறு பேங்கை நேஷனலைஸ் பண்ணாங்க. இன்சூரன்ஸ் செக்டார் அவங்க கையில வச்சுக்கிட்டாங்க, ஆயில் செக்டார் அவங்க கையில வச்சுக்கிட்டாங்க, எல்லாமே கவர்மெண்ட் தான் வச்சுக்கணும்னாங்க. ஆனா மறைந்த முன்னாள் நிதி மந்திரி, பிரதமரா இருந்தாரு, ஆனா நிதி மந்திரி மன்மோகன் சிங் என்ன சொன்னாரு? Too much of public sector வந்து இந்த கண்ட்ரியை டெவலப் பண்ணாது. நைன்டீன் நைன்டி ஒன் பட்ஜெட்ல privatisation is the only solution. அன்னைக்கு ஆரம்பிச்சதுதான் பிரைவேடைசேஷன். அதுக்கப்புறம் தான் பிரைவேட் ஆயில் செக்டார் வந்துச்சு. பிரைவேட் பேங்கிங் எல்லாத்தையும் பிரைவேடைஸ் பண்ணாங்க. இன்னைக்கும் நேஷனலைஸ் பேங்கா இருந்தா கூட அதுல பிரைவேட் பப்ளிக் பார்ட்டிசிபேஷன் தான் இருக்கு. ஒரே ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். நீங்க இன்னைக்கு ரயில்வேயை பத்தி பேசுறீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, எண்பத்தி ஒன்னு, எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி மூணு, ஆறு தொண்ணூத்தி ஐந்து வரை சென்னையில ஒரு டெலிகம்யூனிகேஷன் கனெக்ஷன் வாங்கணும்னா தக்கால் ஸ்கீம்ல முப்பதாயிரம் ரூபாய் பணம் கட்டணும். இன்னைக்கு உங்க வீட்டு வாசல்ல வந்து போன் கிடைக்குது. நீங்க கூப்பிட்ட மறு நிமிஷம் உங்களுக்கு போன் கனெக்ஷன் கிடைக்குது. எதனால? நீங்க ஒரே ஒரு பீரியட்ல எல்ஐசியை மாத்திரம் ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனியா இந்த நாட்டுல வச்சிருந்த போது எல்ஐசி வந்து தனி மனிதன் இன்சூரன்ஸ பத்து லட்சம் ரூபாய்க்கு மேல அக்செப்ட் பண்ணவே இல்லை. ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் பாலிசி பத்து லட்சம் ரூபாய்க்கு மேல கிடையவே கிடையாது. எல்ஐசி மாத்திரம் இந்த நாட்டை ஆண்ட போது. தனிநபர் இன்சூரன்ஸ் அலோவ் பண்ண பிறந்தா உங்களுடைய ஏர்னிங்க்கு டுவெண்ட்டி டைம்ஸ், உங்களுடைய ஆண்டு வருமானம் ஒரு லட்சமா இருந்தா இருபது லட்சம் இன்சூரன்ஸ் பண்ணிக்கங்க. உங்க ஆண்டு வருமானம் இருபது லட்சமா இருந்தா நீங்க வந்து நாலு கோடி வரைக்கும் இன்சூரன்ஸ் பண்ணிக்கங்க. எப்ப வந்துச்சு? பப்ளிக்கா இருந்த போது வந்துச்சா? பிரைவேட்டா இருந்த போது தான் பப்ளிக்கு பெனிஃபிட்டா வந்துச்சு. நீங்க அதனால வந்து ஜஸ்ட் because எதிர்கட்சி தான், இதே எதிர்கட்சி தான் இன்னைக்கு இருந்தவங்க தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல கூட்டாட்சியில இருந்தாங்க, ரெண்டாயிரத்தி ஆறுல கூட்டாட்சியில இருந்தாங்க, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல கூட்டாட்சி இருந்தாங்க, பிரைவேடைசேஷன் பண்ணாங்க. சில ஏரியால அவங்களுக்கு பிரைவேடைசேஷன் பண்றதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் will power இல்ல. உண்மையை சொல்லணும்னா ரியலாவே will power வச்சுட்டு தொண்ணூத்தி மூணுல மன்மோகன் சிங் அஷ்யூர் பண்ணாரு, தொண்ணூத்தி ஏழுல ஜிஎஸ்டி கொண்டு வருவேன்னு. ஆனா ரெண்டாயிரத்தி நாலுல வரைக்கும் டெம்பரரி நாலு வருஷம் தான் வாஜ்பாய் கவர்மெண்ட் இருந்துச்சு. உண்மையில எடுத்துக்கிட்டோம்னா மன்மோகன் சிங் சொன்ன தொண்ணூத்தி மூணுல இருந்து ரெண்டாயிரத்தி மூணு பதிமூணு வரைக்கும் இருபது வருஷத்துல பதினாறு வருஷம் இதே எதிர்கட்சி தான் கூட்டாட்சியில ஆண்டாங்க. ஆனா இதே எதிர்கட்சிக்கு ஜிஎஸ்டி கொண்டு வரணும்னு அவங்க சொன்ன ஜிஎஸ்டியே கொண்டு வரணுங்கிற இந்த நாட்டோட பெனிஃபிட் கொண்டு வரணுங்கிற will power இல்ல. அதாவது இன்னைக்கு குறை சொல்லணும், மக்கள் மனசுல எதையாவது ஒரு வந்து பாய்சன் போட்டுக்கிட்டே இருக்கணும், ஒரு விஷத்தை போட்டுக்கிட்டே இருக்கணும். அதுக்கு இப்ப அவங்களுக்கு கிடைச்சது வந்து அட்டாமிக் ரியாக்டர். சார், எதை ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும்? எந்த செக்டார் கொடுத்தாலும் அவங்களுடைய கண்ட்ரோல் என் கையில இருக்கணும். அதை நெகட்டிவா யூஸ் பண்ணக்கூடாது. இந்த பணத்தை எனக்கு தெரியாம வெளியில எடுத்து போயிடக்கூடாது. என்ன இந்த பணத்தை கொடுத்தது ஏன் சார்? நான் ஒரு உண்மையை சொல்றேன். பிரைவேட்ல வட்டி கொடுக்காதீங்க, வட்டிக்கு பணம் வைங்க. இந்தியால இருக்கிறவனே எத்தனை பினான்ஸ் கம்பெனி நடத்தி இந்திய மக்களை சுருட்டி ஏமாத்திட்டு போறான். அப்ப என்ன அர்த்தம்? கண்ட்ரோல் இல்லைன்னு அர்த்தம். ஆனா ஃபாரின்ல இருந்து வர இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கவர்மெண்டோட டைரக்ட் விஜிலன்ஸ் இருக்கு, கண்ட்ரோல் இருக்கு. Can you show me a single industry foreign investment கொண்டு வந்து இந்திய மக்களை ஏமாத்திட்டு பணத்தை சுருட்டி எடுத்துட்டு போயிட்டாங்க? இந்திய மக்களை ஏமாத்தி பணத்தை சுருட்டி எடுத்துட்டு போனது இந்தியால ஆரம்பிட்ட நிறைய ஆர்கனைசேஷன் தான். ஃபாரின்ல இருந்து கொண்டு வந்த இன்வெஸ்ட்மெண்ட். அதனால நான் ஃபாரின் இன்வெஸ்டர்லாம் நல்லவங்கன்னு சொல்ல, இந்தியன் கவர்மெண்டோட கண்ட்ரோல் நல்லா இருக்கு. அதனால when we are having a total control, இப்ப ஒண்ணுமில்ல, நேத்திக்கு நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன், சென்னையிலிருந்து டைரக்டா டெல்லிக்கு பிரைவேட் பார்ட்டிசிபேஷன்ல ட்ரெயின் மூவ் ஆகுது, குட்ஸ் கேரேஜ். அப்படி மூவ் ஆன எத்தனை கேரேஜ் சார் நம்மளால தயாரிக்க முடியும்? என்னோட என்னால மூவ்மெண்ட் பண்றதுக்கு ரயில்வே ட்ராக்ஸ் இருக்கு. அதே நேரத்துல எனக்கு அந்த அளவுக்கு கோச்சஸ் தயாரிக்க இல்லைன்னா யார் வந்து இன்வெஸ்ட் பண்ணி பண்றாங்களோ அப்ப என்கரேஜ் பண்ணாதானே. நான் உலகத்துல நூத்தி நாற்பது கோடி மக்கள் தொகையை வச்சிருக்கேன். எண்பது கோடி மக்களுக்கு அஞ்சு கிலோ அரிசியும் பருப்பும் அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு இலவசமா தரணும்னு வச்சிருக்கேன். பிரியப்பட்டு இந்த நாட்டோட முன்னேற்றத்துக்காக இன்வெஸ்ட் பண்றேன்னு வர்றவங்களை நான் ஸ்டாப் பண்ணேன்னா நான் எப்படி இந்த நாட்டை முன்னேற்ற முடியும்?